இல்லை குட்டீஸ், பியூட்டிஃபுல்லான அந்த பல்ப்ஸை பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பல்ப்ஸ் தான் வந்து இங்கே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பட் நம்மளோட தங்கங்களுக்கு எவ்வளோ அழகாக இப்போ இந்த சீசன், அதாவது மழை காலத்தில் பல்பு வாங்கினா எப்படி இருக்கும், அச்சச்சோ அது ஒரு மாதிரி மழைக்கு சொத சொதன்னு ஆகிடுமே, ஊறி போயிடுமே, இது பண்ணிடுமே அப்படிங்கிற அச்சம்லாம் வேண்டவே வேண்டாம். மழை அறிவிப்பு முன்னாடியே கடவுள் நம்மளுக்கு இவ்வளோ டெக்னாலஜி இது கொடுத்ததுனால, வளர்ச்சி கொடுத்ததுனால, ஓகே இந்த இந்த ரீஜனுக்கு இப்பப்போ மழை வரும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால எல்லா பல்ப்ஸுமே முன்னாடியே எடுத்து நம்ம அப்லோட் பண்ணி க்ளீன் பண்ணி சூப்பராக வந்து வச்சோம். பட் இருந்தாலும் அவங்கள எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாருமே நம்மக்கிட்ட பல்க் பல்காக ஆர்டர் கொடுத்தவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய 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 ஆர்டர்ஸ். இதுக்கு எல்லாத்துக்குமே நான் ரொம்பவே வந்து நன்றி சொல்லணும் கடவுளுக்கு. இவ்வளோ ஆர்டர்ஸ், இவ்வளோ பேரையும் வந்து நம்ம அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கோம். பட் பார்த்திங்கன்னா மழை வெயில் காரணமாக வந்து நம்ம என்னென்னா வெயில்னு சொல்ல முடியாது, சீதோஷ்ண நிலை வந்து அப்படி இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள் ஒரு பெரிய புதையல். ஓ my God, S எடுத்தாச்சு. இது வந்து ஒரே ஒருத்தவங்களுக்கு நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கிறது பாருங்கள். ஒரே ஒருத்தவங்களுக்காக நம்ம பேக் பண்ணி வச்சுருக்க இதுதான் ஒரு பெரிய மூட்டை. இதை எடுத்துட்டோம்னாலே இதில் இன்னும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு இங்கே இருக்குது பாருங்கள். இவங்க எல்லாருமே இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் நம்ம முடிச்சு வச்சுருக்கோம். பட் இந்த மழை, ஓகே வெயில் கிடையாது, மழை கொஞ்சம் சரியானோன்னு நம்ம வந்து டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம். இங்கே இருக்காங்கல்ல இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு பல்பு ரெண்டு பல்பு, அதாவது இப்போ நான் டக்குன்னு பார்த்தீங்கன்னா டொராண்டோ நிறைய பூத்துருக்குன்னா அது ஒரு வீடியோ போட்டு சரி ஓகே தங்கங்களுக்கு இதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த இவங்கெல்லாம் வந்து ஓகே பண்ணாமல் இந்த ஒரு ஒரு பல்பு ரெண்டு ரெண்டு பல்பு ஆட் பண்ணுறதுக்காக வச்ச இவங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பல்ப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே எடுத்தாலும் ட்ரை பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், கட் பண்ணி ஃபுல்லாக போய் எடுத்துகிட்டு வந்து ஏன் டைம் ஆகுதுன்றதுக்கு இதுதான். எத்தனை சிங்கப்பூர் ஸ்லிம்மாக அது போய் ஒரு மூணு, டொராண்டோட்டா அது போய் ஒரு ஏழு, பிங்க் ஸ்டாராக அது ஒன்று, சி அடுத்து சிக்னேச்சராக அது ஒரு ரெண்டு, இப்படி ஒன்று ஒன்றையும் நம்ம பேர் வச்சு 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 எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க எல்லாரையும் கட் பண்ணி டிஷ்யூஸ் வச்சு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இங்கே. ஏன் அப்படின்னா மழை காலத்தில் வாங்குகிற பல்ப்ஸு எப்படி வருமோ என்னமோ அப்படிங்கிற பயம் தங்கங்களுக்கு வேண்டாம். அதுலேயும் இன்னும் கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து பேக் பண்ண போகிறோம். இப்போ வெயில் காலத்தில் நம்ம என்ன தலையவும் வேறையும் கட் பண்ணிட்டு க்ளீன் எப்படினாலும் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி, சொல்லப்போனால் இதுக்கும் அடினியத்துக்கும் ஒரே மாதிரி கேர் தான் தங்கங்களா, அப்படி தான் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இப்போ இந்த மழையில் நல்லா இது பண்ணி போனால் அந்த பல்ப்ஸ் நம்ம எடுக்கும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஃபங்கிசைட் ஆனால் நான் ஈரத்தோடு வைக்கல, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக இது வந்து வேல்கனோ சனி மார்னிங் எப்படி இருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும் தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கிறது, டைம் எடுக்கும் தான். ஆனாலும் இந்த க்ளீன் பண்ணி என்ன பண்ணுவோன்னா இது அப்படியே ஃபுல் ட்ரை அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணும்போது one week ten days fifteen days ஆனாலும் உங்களுக்கு இது ஒன்றும் ஆகிறதுக்கு இல்லை.
இது பார்த்திங்கன்னா இது என்னது சிக்னேச்சர் பேபியோடய இருக்குது. சம்டைம்ஸ் அந்த பேபிஸ் வந்து வரும் வராமல் போகும், அதை நீங்கள் அப்படியே வச்சு விட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இவங்க மைத்தாய் அப்படிங்கிற பியூட்டிஃபுல் வெரைட்டி தான். அதுக்கப்புறம் இவங்க நம்மளோட ஃபேண்டா ஃபேண்டா பூத்திருந்த அந்த ஸ்டாக்கே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? நினைப்பீங்க நீங்கள் லேயர் லேயராக உரிச்சு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையாது தங்கங்களா. அப்படிலாம் உரிச்சு அப்புறம் பல்பு சைஸ் எல்லாம் போயிடும். ஓரளவு நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக வேர் பகுதியில் எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கண்டிப்பாக டைம் எடுக்கும் தான், பட் அந்த வேலையை இந்த சீசனுக்கு நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா தங்கங்கள் வாங்கும்போது இந்த வேர் பகுதியில் வேர்கள் இருக்குது அப்படின்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அதை அப்படியே வைக்கும்போது இந்த வேர் பகுதியில் ஓகே இந்த வேர் பகுதியில் உள்ள அந்த வேர்கள் வந்து அது வேர் அப்படியே பிடிச்சிட்டு வந்துருமான்னு கேட்டால் இல்லை, அது ஈரப்பதத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த வேர் என்னாகும்னா இங்கேருந்து வந்து சம்டைம்ஸ் அழுகல ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்தாக்கோ இன்னும் ரொம்ப நல்லது தங்கங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ ஏன் அப்படின்னா நீங்கள் பயம் இல்லாமல் இருக்கலாம். தமிழச்சி GARDEN-இல் வாங்கும்போது ஃபுல் கேரண்டி நான். ஓகே, இவங்க இங்கே பாருங்கள் பூத்து ஸ்டாக் எடுத்து வச்சுருக்கோம். இது யார்? அரோரா. அடுத்து நம்மளோட டபுள் லோட்டஸ் தங்கம். டபுள் லோட்டஸ் தங்கத்தை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்காங்களா? இதை விட பெரிய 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 பல்பெல்லாம் டபுள் லோட்டஸ் கொடுத்தோம். இந்த இதில் இதுதான் எலி அப்படின்னு சொல்லிட்டு பியூட்டிஃபுல் நம்மளோட எலி பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஐயோ எலிலே ரெண்டு ஸ்பெல்லிங்கில் இருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஸ்பெல்லிங்கை இஎல்எல்ஐஇயா இஎன்னு தெரில, நான் அதை டைப் பண்ணி கஸ்டமருக்கு அனுப்பும்போது கரெக்டாக அனுப்பிடுவேன். இது ஆர்பி டுவெண்ட்டி ஃபோர். அதே மாதிரி ரேட்டிலையுமே ரெண்டு இது இருக்காங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா R P twenty four R P twenty four எல்லாமே பியூட்டிஃபுல் பல்ப்ஸுங்க. உருண்டு உருண்டே அப்படி தான். இதுவும் கோலா ரெட்டு, ரெட் டூலிப் அவங்க எல்லாமே செம்மையாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா peach blossom. Peach blossom actually இவங்க பூத்திருந்த மதர் பல்பு. பட் இதுக்கு முன்னாடி நம்ம அன்னைக்கு அப்ரூவ் பண்ண தங்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசு பெருசாக, பட் எல்லாமே மதர் பல்பு தான் தங்கங்களா. இங்கே பாருங்களேன், இது வந்து பீச் பிளாசம் தான், இதுவும் பீச் பிளாசம் தான். ஓகேவா? ஸோ அழகாக இருக்குல்ல இந்த இவங்கெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா டொராண்டுட், வரிசையாக டொராண்டுட் பாருங்கள். டொராண்டுட் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்காங்க. சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு, க்யூட்டாக ஒயிட் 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 ஒயிட்டியாக எப்படி இருக்காங்க பாருங்கள். டொராண்டுட்டே வரிசையாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. டொராண்டுட்டில் மதர் பல்பு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்களேன், எல்லாமே பூத்திருந்தது தான் தங்கங்களா. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டொராண்டுட்டுங்க அப்ரூட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா love for ever. Love for எவரில் ஒவ்வொரு பல்புமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. இதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இது ஜஸ்ட் அந்த உள்ளேருந்து வர அந்த இதுதான். ஓகே, இது வந்து ஒரு இதே கிடையாது. மேக்ஸிமம் எவ்வளோ க்ளீன் பண்ண முடியும். மொட்டை வந்துருச்சா உள்ளேருந்து லவ் ஃபார் எவரில்? ஆமாம், அங்கே பாருங்கள் மொட்டை எப்படி வந்துட்டுருக்குல்ல, உள்ளுக்குள்ளே இருந்து பேபிஸ் கண்ணா பின்னாடி இப்படி கொப்பளிச்சுக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எத்தனை பேபி பாருங்கள் இந்த லவ் ஃபார் எவர். ஓ மைங்க, சூப்பராக இருக்குல்ல. அடுத்து பிங்க் ஸ்டார். பிங்க் ஸ்டார்லேயே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் கேட்டவங்களுக்கு தான் எடுத்து வச்சுருக்கோம். சம்டைம்ஸ் மதர் பல்பு இதை விட சின்னதாகவே எல்லாம் பூத்திருந்து நான் அனுப்பியிருக்கேன் என் தங்கங்களுக்கு. பட் பிங்க் ஸ்டாரில் இந்த தடவை வந்து பூ இல்லை, பட் மீடியம் சைஸ் ஒரு காம்போ போட்டோம் இல்லையா, அதுக்காக எடுத்து வச்ச பிங்க் ஸ்டார் தான் அவங்க. இன்னொரு ஒரு டொராண்டோ டிங் இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க கற்கட்டோ. கற்கட்டோலாம் வந்து குட்டிப்பா, இந்த சைஸ் என்ன கேட்டால் குட்டி பூத்திருந்தது தான் காம்பை இது பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஆனால் இதை விட மொண்ட மொண்ட பல்பெல்லாம் அனுப்பணும் நம்ம. அடுத்து இது வந்து சிங்கப்பூர் ஸ்லிம், இதுவும் பாருங்கள் பூத்திருந்தது தான் எடுத்து வச்சுருக்கோம். சிங்கப்பூர் ஸ்லிம் வரிசையாக ஒரு இங்கே பாருங்கள் ரெண்டு மூணு மொட்டை அது. ஆமாம், சிங்கப்பூர் ஸ்லிம்மில் மொட்டு இது. இது ஒன்று நாலு. பிங்க் ஸ்டாரில் மதர் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த ஸ்டாக் எடுக்கும்போதே கட் ஆகிடுச்சு தங்கங்களா. அவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல அந்த bulb. Yoke star so sweet. இங்கே பாருங்கள் யோக் ஸ்டார் முழு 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 முழுன்னு இன்னும் அழகாக இருக்காங்கன்னு அழகாக இருப்பாங்க எல்லோவில். இவங்க எல்லாமே யோக் ஸ்டார் தான் தங்கங்களா. யோக் ஸ்டார் வந்து அழகி, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி யோக் ஸ்டாரு. அடுத்து சுற்றிராக். சுற்றிராக்குமே பார்த்தீங்கன்னா ஓவா மொட்டு தானே இது. இங்கே பாருங்கள் சுற்றிராக்கில் மொட்டை பாருங்களேன். சுற்றிராக்குமே நம்ம காம்போ போட்டோம், பிங்க் ஸ்டாரும் அதுவும் காம்போ போட்டோம். அதுக்காக எடுத்து வச்சுருக்க தங்கம் தான் இங்கே இருக்காங்க சுற்றிராக். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லவ் ஃபார் எவரில் இன்னொன்று ஒன்று. லவ் ஃபார் எவர் பார்த்தீங்களா, ரெண்டும் ஒரே மாதிரி பல்பு பார்த்தீங்களா? ஏற்கனவே நான் காமிச்சேன் லவ் ஃபார் எவரில். அவங்களும் இவங்களும் இப்படி ஒரே மாதிரி இருக்காங்க பாருங்களேன். நல்ல ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகிறாங்கப்பா. லவ் ஃபார் எவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக மல்டிப்ளை ஆகிறாங்க. இதில் இன்னொன்று சொல்லி ஆகணும், இப்போ மழையில் நம்ம இது பண்ணியிருக்கிறதுனால ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அனுப்புவோம். இப்போ எடுத்து வச்சுருக்கோங்க எல்லாருக்குமே. ஆனால் அவங்களுக்குமே இந்த மாதிரி பண்ணி ரொம்ப அழகாக ட்ரை பண்ணி பக்காவாக நம்ம அனுப்புறதுனால பல்பை பற்றின கவலை உங்களுக்கு வேண்டவே வேண்டாம் தங்கங்களா. அது மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சு இந்த கோல்டன் காம்பஸ் எடுத்து வச்சு. இதில் ஒரு மொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்களேன், உள்ளேருந்து வெளில வந்துட்டுருக்கு இந்த மொட்டு, உள்ளேருந்து வெளில வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ இந்த கோல்டன் காம்பஸ் இப்படி இந்த மாதிரி ஒயிட்டாக இது பண்ணி நம்ம இப்படி வச்ச பல்ப்ஸ் தான் இந்த கலரில் வந்து டிஸ்கலரேஷன் ஆகிட்டு தான் இருக்கும். அதுக்காக வாஷ் பண்ணாமல் அப்படியே இலையோட அப்படியே இதோட வேரோட அப்படிலாம் நம்ம இது பண்ண போகும்போது பல்பு சம்டைம்ஸ் வந்து அடி வாங்கும்ப்பா. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கேர் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறது தங்கங்களா. சுடீராக்கும் பிங்க் இம்ப்ரெஷனும் தான் நம்ம காம்போ போட்டிருந்தோம். ஆமாம், அந்த காம்போ தான் போட்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரி பல்ப்ஸ் ஹெல்த்தியாக வேணும்னு நினைக்கிறவங்க eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு பேர், உங்களோட பின்கோடு இல்லை உங்கள் ஊர் சொன்னீங்கன்னா போதும் தங்கங்களா. நம்ம சேவ் பண்ணி வச்சுக்குவோம். எப்போல்லாம் சேல் இருக்கோ அப்போ நம்ம இது வந்து கொடுப்போம் தங்கங்களா. பட் கண்டினியூஸ் ரெயின் இருக்கப்போ பூக்கள் வரவு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆல்ரெடி பூத்திருந்த பல்ப்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோன்னா அவங்களுக்கு வந்து நம்ம சேல் போட்டு இதை கொடுக்கலாம். இது என்னென்னா இப்போ இவங்க எல்லாரையுமே தூக்கமாக வருது. இப்போ இவங்க எல்லாரையுமே என்ன பண்ணணும், எடுத்து எடுத்து யார் யாரெல்லாம் சிங்கப்பூர் ஸ்லிம், யார் யாரெல்லாம் அது கேட்டிருந்தாங்க, யோக்ஸா என்ன ஒவ்வொரு இதாக அது பண்ணணும். அதுதான் தங்கங்கள்ட்ட சொல்லி ஒன்று ஒன்றா ஆட் பண்ணாதீங்கடா எல்லாமே, சேல் போடும்போதே மொத்தமாக எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈரடியில் போய் போய் அப்லோட் பண்ணிட்டு வந்து இது பண்ண எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டரை முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் அடுத்தது கொடுங்க நம்ம அப்படின்னு சொல்கிறது. ஸோ கொரியர் ஸ்லிப் அனுப்பின உடனே தங்கங்களா அங்கங்கே முடிஞ்சால் நீங்கள் போய் கொரியரில் வாங்கிடுங்க. இல்லைனா சில பேர் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு டிசம்பர் ரெண்டு அனுப்புங்க மூணு அனுப்புங்கன்னு சொல்லி, நான் பொறுத்தே அனுப்புகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இன் பிட்வீன் கேப்பில் உங்களுக்கு மழை எப்பயாவது நிற்கிற மாதிரி இருக்குது, ஆர்டர் போட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எதுனா பாட்டை ரெடி பண்ணி வச்சுருங்க, லேபிளை எழுதி வச்சுருங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம பத்து வெரைட்டி போட்டிருக்கோமா, அஞ்சு வெரைட்டி போட்டிருக்கோமா, இருபது வெரைட்டி போட்டிருக்கோமா, முப்பது வெரைட்டி போட்டிருக்கோமான்னு உங்களுக்கு தெரியும். லேபிள் எழுதி பாட்டெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் அனுப்பின அடுத்த நாள் உங்கள் கைக்கு ரிசீவ் பண்ணும்போதே மண்ணு கண்ணு எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னா உடனே எடுத்து நம்ம அதை வச்சு விட்டுறலாம். அவங்க அந்த மலைக்கு நல்லா ட்ரை ஆகி வரும்போது பிடிச்சிட்டு சூப்பராக வந்து இலை வராமலே பூ வந்துடுவாங்க தங்கங்களா. அவ்வளோ அழகாக அப்படி இருக்குது இந்த பல்ப்ஸை பார்த்தோன்னே எனக்கு சரி ஓகே வீடியோ எடுத்துடலாம், எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை பண்ணேன் நான். அப்புறம் மொத்த மொத்தமாக வாங்கியிருக்கீங்களா, கூட்டம் கூட்டமாக இருக்கணும், அவங்களுமே ரொம்ப நாள் ஊண்டி வைக்காமல் இருக்காதீங்க பல்ப்ஸை. மேக்ஸிமம் உங்களால் ஒரு ஒன் வீக் வேணால் வெயிட் பண்ணுங்கள், இல்லை முடிஞ்ச வரைக்கும் ஒன்றே ஒன்றே ஊண்டி வச்சுருங்க. சிஸ்டர் எப்போ பார்சல் போடுவீங்க, சில பேர் சொல்கிறாங்க எப்போ சிஸ்டர் இது பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குற நேரத்தில் நம்ம அதுக்கான பாட்டை ரெடி பண்ணி வச்சுட்டோமா, லேபிள் பண்ணி வச்சுட்டோமா, பல்ப்ஸ் பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே எடுத்து நம்ம ஒரு இடத்துல ஊண்டி அழகாக வச்சிடணும் அப்படின்னு அந்த ஒரு டெடிக்கேஷன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். சில பேர் பார்த்தா நல்லா பணம் கொடுத்து வாங்கிடுறாங்க, ஏனோ தானோன்னு சிஸ்டர் ஊண்டி வச்சிங்களா, ஆ அது வந்துச்சு சிஸ்டர், நான் ஒரு பத்து நாள் கழித்து ஊண்டி வைக்கலாமேன்னு இருக்கேன். அதோ அதோட கொடுமை லாஸ்ட் இயர் ஒருத்தவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள, என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, தீபாவளி காம்போ ஆஃபர்னு வாங்கி பொங்கல் கழிச்சும் கூட நாலஞ்சு மாதமாக ஊண்டி வைக்காமல் எடுத்தால் பொறு பொறு பொறுன்னு அப்பளம் மாதிரி கொட்டிடுச்சுன்னாங்க. அது என்னால் மறக்கவே முடியாது அந்த அவங்க பண்ணின அந்த ஒரு விஷயம். ஸோ ப்ளீஸ் தங்கங்களா, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் உண்டி வச்சுருங்க. பல்பை காய வைக்கணும், ட்ரை பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாமே பக்கா பண்ணி தான் நான் வந்து அனுப்புகிறேன், ஓகேவா? வேறு என்ன தங்கங்களா, நான் போய் படுக்கிறேன், தூக்கமாக வருது ஒரு பக்கம், ஆனால் ஒரு பக்கம் சந்தோஷம் எனக்கு. இதெல்லாம் பாருங்கள், நாளைக்கு நான் வந்து எடுக்கிறதுக்காக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்களேன், இதெல்லாமே வந்து நாளைக்கு பல்ப்ஸ் எடுக்கிறதுக்காக சாரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த ஆர்டர்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா புதுசாக வந்திருக்கவங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு இப்படி ஆர்டர் கொடுத்தவங்க, அப்புறம் அஞ்சாந்தேதி நாலாந்தேதி அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு விஷயம், இப்போ அந்த பிருந்தா காஞ்சிபுரம்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க மட்டும் ப்ளீஸ், யார் அந்த பிருந்தா காஞ்சிபுரம், எனக்கு நான் வாட்ஸ்அப்பில் தேடி தேடி பார்க்குறேன், என்னால் என்ன ஸ்பெல்லிங் போட்டு அவங்கள நான், ஏன்னா பிருந்தா பிருந்தா நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போடுங்களேன் எல்லாமே ப்ளீஸ். இங்கே பாருங்கள், சீட்ஸும் சைட் பை சைடு அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.